வணக்கம். தொடுவானம் கலை இலக்கிய பேரவை இந்த அரங்கம் எனக்கு புதியது. ஆனால் நெல்லை தேவன் தோழர் வந்து நீண்ட காலமாகவே தெரியும் தோழர். இந்த அரங்கத்துக்குள்ளே வந்து கொஞ்ச நேரத்துலேயே தெரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப கலகலப்பாக இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நகைச்சுவையாக பேசிக்கிட்டு, கவிஞர் வந்து கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே அவரை பற்றி ஒரு நக்கல் நையாண்டி ரொம்ப அற்புதமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த அழைத்து வந்ததற்கே முதல்ல தங்கதுரை செய்து தான் நன்றி சொல்லணும் நான். நேர்த்திறப்பு. இந்த புத்தகத்தை வந்து 16 பக்கம் இருக்குது புத்தகத்தை. அந்த புத்தகத்தை பற்றி கருத்துக்களை கதையை அவங்களே சொல்லிட்டாங்க. புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப எளிய நடையில் எழுதியிருக்கிறாங்க. குழந்தைங்க வாசிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வெறும் நம்ம தமிழ் வாசிக்கணும் அப்படின்னா பாட புத்தகத்தை மட்டும்தான் நம்ம ஆசிரியர்கள் கொடுப்பாங்க. அதை படி, எழுது, அதை திரும்ப திரும்ப வாசி அப்படின்னு வகுப்பறையிலேயே வாசிக்க சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப போர் அடிக்கும். குழந்தைங்களுக்கு பிடிக்காத ஒரு இடம் அப்படின்னாலே அந்த பாடப்புத்தகம் தான். அந்த புத்தகத்தை தூக்கி வச்சுட்டு அவங்களுக்கு தேவை தமிழ் பிழை இல்லாமல் எழுதணும், வாசிக்கணும். ஆங்கில மொழியாக இருந்தாலும் அப்படித்தான். அதற்கு இந்த மாதிரி புத்தகங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வாசிக்கும் பொழுது அவங்க கதையையும் புரிஞ்சுக்குவாங்க, அவங்களுடைய கற்பனை திறனும் வளரும். புதிய சொற்களை உருவாக்கும் பொழுது அவன் பிழை இல்லாமல் எழுதவும் பேசவும் தெரிஞ்சுக்குவாங்க. இதை வந்து நான் என் பையன்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தமிழ் முதல்ல படிக்கும் பொழுதெல்லாம் ரொம்ப பிழையோடு படிச்சுட்டு இருந்தான். புத்தகங்கள் வாசிக்க வாசிக்க அவனுடைய எழுத்துப்பிழை, வாசிப்பு எல்லாமே குறைஞ்சது. குழந்தைங்க எப்போதுமே, குழந்தைங்களுடைய உலகமே ஒரு அற்புதமான உலகம். எப்போதுமே அவங்க குதூகலமாகவே இருப்பாங்க. என்னோடய வகுப்பறையில் குழந்தைங்க வந்து பெண் குழந்தைங்கள்லாம் அவளை அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுறாங்க. விளையாடும் போது ஒரு குழந்தை வந்து வெளியே வரவே வந்து நிற்கிறான். ஏய் நீ அம்மா, உள்ளே போ, உள்ளே போய் சமையல் பண்ணு அப்படின்னு அவர் அப்பாவாக இருக்கிற அந்த பொண்ணு சொல்கிறான். நீ அம்மா தானே, உள்ளே போ, சமையல் அறைக்கு போ, சமையல் பண்ணு, இங்கெல்லாம் வராத அப்படின்னு. உடனே அடுத்த நொடியே அந்த பொண்ணு சொல்கிறான், 6 வயது, நான் சித்தப்பாவாக இருந்துக்கிறேன், நான் அம்மா இல்லை, நான் சித்தப்பாவாக இருக்கேன். அப்போ ஆண்கள் அப்படின்னா வெளியே வரலாம், உட்காரலாம், பேசலாம் அப்படிங்கிற ஒரு தாக்கம் அந்த 6 வயது குழந்தைங்களுக்கு இருக்குது. நம்ம வந்து எப்படி குழந்தைங்க கிட்ட இருக்கிறோமோ அதை தான் குழந்தைங்க நம்மக்கிட்ட வெளிப்படுத்துவாங்க. என் குழந்தைங்க சொல்லுவாங்க, டீச்சர் வீட்டில் போர் அடிக்கு டீச்சர், ஏதாவது புத்தகங்கள் தாங்க. என் பையில் எப்போதுமே புத்தகங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு டீச்சர் வரல அப்படின்னா அந்த வகுப்பு பிள்ளைங்களை வந்து என் வகுப்பு வர வைப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு கதைகள் சொல்லவே பொதுவாக அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் புரியலையோ அதையும் காமனாக சொல்லிக் கொடுப்பேன். நான் புத்தகங்களையும் வாசிக்க கொடுப்பேன். வீட்டில் போர் அடிக்க டீச்சர் புத்தகங்கள் தாங்க அப்படின்னு வெள்ளிக்கிழமை 2 புத்தகங்கள் வாங்கிட்டு போனாங்க குழந்தைங்க. சில பிள்ளைங்க டீச்சர் போர் அடிக்க டீச்சர் ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் வைங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், ஞாயிற்றுக்கிழமையும் ஸ்கூல் வைக்கவா?
இப்படி பிள்ளைங்க இவ்வளோ ஆர்வத்தோடு இருக்கிறாங்களே அப்படின்னு. இன்னொன்று, குழந்தை இலக்கியம் வளரணும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு பிறந்தாள் பரிசு கொடுக்கும் பொழுது இது மாதிரி புத்தகங்கள் கொடுங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் எல்லாருமே வாங்குங்க. ஒரு புத்தகமாக வாங்காதீங்க, கூடுதலாகவே புத்தகங்கள் வாங்கிட்டு போங்க. உங்களுடைய பிறந்த நாள்களுக்கு பரிசாக கொடுங்க. வாசிப்பு மென்மேலையும் வளப்படுத்துவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம்.